மரியம், உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
என்ன கேள்வி Zainab? கேள்வி கேள்வி, நான் சொல்றேன்.
குரான்ல எத்தனை நபிமார்களோட பேர் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்லி உனக்கு தெரியுமா?
குரான்ல 25 நபிமார்களோட பேர் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதுல யார் யாரெல்லாம் நபிமார்கள், யார் யாரெல்லாம் ரசூல்மார்கள்னு தெரியுமா?
யார் நபிமார்கள், யார் ரசூல்மார்களா? ரெண்டுத்துக்குமே மீனிங் ஒண்ணுதானப்பா?
அட இல்லப்பா, ரெண்டுத்துக்குமே மீனிங் வேற வேறப்பா.
ஏய், என்னப்பா சொல்ற? நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நபின்னு சொல்றோம், ரசூலும் சொல்றோம்.
எல்லா ரசூல்மார்களும் நபிமார்கள் தான். ஆனா எல்லா நபிமார்களும் ரசூல்மார்கள் கிடையாதுப்பா.
எல்லா ரசூல்மார்களும் நபிமார்கள் தான். ஆனா எல்லா நபிமார்களும் ரசூல்மார்கள் ஆக முடியாதுன்னு சொல்றியே, என்னப்பா குழப்பற? தெளிவா சொல்ல.
அதாவது நபியும் சரி ரசூலும் சரி ரெண்டு பேருமே அல்லாஹ்வுடைய இறை செய்தியை மக்களுக்கு எத்தி வைக்க தான் அனுப்பப்பட்டாங்க. இதுல ரசூல்மார்களுக்கு தனி அந்தஸ்து இருக்கு. யார் யாருக்கெல்லாம் வேதம் வழங்கப்பட்டதோ அவங்க எல்லாம் ரசூல்மார்கள். வேதத்தின் அடிப்படையில மக்களுக்கு இறை செய்தியை எத்தி வைப்பாங்க. நபிமார்களுக்கு வேதம் வழங்கப்படல.
வேதம் வழங்கப்படாத நபிமார்கள்லாம் அப்ப இறை செய்தி எப்படி எத்தி வைப்பாங்க?
அவங்களுக்கு முன்னாடி ரசூல்மார்களுக்கு எந்த வேதம் வழங்கப்பட்டதோ அதை பின்பற்ற சொல்லிதான் மக்களுக்கு எத்தி வைப்பாங்க.
அப்படியா? சரி சரிப்பா.
பார்த்தேன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாவும் இருந்தாங்க, ரசூலாவும் இருந்தாங்க. ஆனா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் நபியா மட்டும்தான் இருந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு எந்த வேதம் வழங்கப்பட்டுச்சோ அந்த வேதத்தை வச்சுதான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மக்களை பின்பற்ற சொன்னாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க எல்லாருமே நபியாவும் இருந்தாங்க, ரசூலாவும் இருந்தாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இஞ்சில் வேதமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆனும் வழங்கப்பட்டுச்சு.
ஓகேப்பா, எனக்கு இப்ப தெளிவா புரிஞ்சிருச்சு.
அல்ஹம்துலில்லாஹ்ப்பா.